ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூலை 24, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நீங்கள் சுறுசுறுப்பாகவும் வேலையில் மும்முரமாகவும் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஏனெனில் உங்களுக்கு வேலை இல்லை என்றால் காலத்தை கழிப்பதே சுமையாகிவிடும். உங்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட வாழ்நாளில் ஒரு கணப்பொழுதை கூட வீணாக்காதீர்கள். ஏனென்றால் காலம் இறைவனின் சரீரமாகும். இறைவன் காலஸ்வரூபன் எனப்படுகிறான். காலத்தை தவறாக பயன்படுத்துவது அல்லது சோம்பேறித்தனமாக வீணாக்குவது குற்றமாகும். அதுபோலவே வாழ்க்கை எனும் தொழிலுக்கு மூலதனமாக இறைவன் உங்களுக்கு கொடுத்த உடல் மற்றும் மனத்திறமைகளை வீணடிக்க கூடாது. எவ்வாறு புவி ஈர்ப்பு விசை எல்லாவற்றையும் கீழ் நோக்கி ஈர்க்கிறதோ அதுபோல சோம்பலின் ஈர்ப்பும் உங்களை இடைவிடாமல் இழுத்து கீழே தள்ளிவிடும். எனவே நீங்கள் எப்போதும் கவனமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்க வேண்டும். எவ்வாறு பித்தளை பாத்திரம் பளபளப்பாக இருப்பதற்கு நன்கு தேய்க்க வேண்டுமோ அதுபோல மனிதனின் மனதை கூட இறை நாமஸ்மரணை மற்றும் தியானம் போன்ற ஆன்மீக சாதனைகளால் தூய்மைப்படுத்த வேண்டும். சுவாசிப்பதை போன்று இயற்கையாக தானாக நடைபெறும் ஒரு செயல் பலனை எதிர்பார்த்து செய்யப்படும் போது புனிதமற்றதாக ஆகிவிடுகிறது. தெய்வீக அருளுரை மார்ச் 25, 1958. காலத்தை வீணடிக்காதீர்கள். காலத்தை வீணடிப்பது வாழ்க்கையை வீணடிப்பதாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.